திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் திருஞான சம்பந்த பெருமானையும் மனம் மொழி மெய்களால் போற்றி 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு சிரத்தையோடு இந்த அரிய பணியை செய்து கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை உரித்தாக்கி இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திரு அன்பிலாந்துறை தலத்து தேவாரம். இது சோழ நாட்டு காவிரி வடகரை தலமாக இருக்கிறது. திருச்சிராப்பள்ளிக்கு அருகே லால்குடிக்கு கிழக்கே ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல கொள்ளிடக்கரையில இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அன்பில் அப்படிங்கிறது தலத்தோட பேரு, ஆலந்துறை அப்படிங்கிறது கோயிலோட பேரு. பிரம்மதேவரும் வாகீச முனிவரும் வழிபட்டுள்ளார்கள். திருஞான சம்பந்த பெருமான் இந்த தலத்துக்கு எழுந்தருளி இருந்த போது கொள்ளிடத்துல நீர்ப்பெருக்கு இருந்ததாகவும் அதனால கரையில இருந்தே அவர் பாடியதாகவும் இறைவன் ஆணையின் வண்ணம் இந்த பதிகத்தை விநாயக பெருமான் செவி சாய்த்து கேட்டதாகவும் அதனால் அவருக்கு செவி சாய்த்த விநாயகர் அப்படிங்கிற திருநாமம் இருக்கு. அந்த விக்கிரகமும் அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி செவி சாய்த்து கேட்கிற பாவனையில தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இறைவனுடைய திருநாமம் வந்து சத்தியவாகீசர், இறைவியுடைய திருநாமம் வந்து சௌந்தரநாயகி. சத்தியலோக வாசியாகிய பிரம்மனும் வாகீசரும் பூசித்தமையால் சத்தியவாகீசர் அப்படிங்கிற திருநாமம் இறைவனுக்கு. தீர்த்தம் வந்து கொள்ளிட நதி அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அந்த கருவறையில இருக்கக்கூடிய மூலவர் வந்து சுயம்பு மூர்த்தி, சதுர ஆவுடையாறு.
அம்பாள் வந்து கிழக்கு நோக்கி நின்ற கோலத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இது பராந்தக சோழன் காலத்துல கட்டப்பட்டது. அதற்கு முன்பு இது மாட கோயிலாக இருந்தது. அவன் தான் என்ன செய்தான், 108 அக்னிஹோத்திரிகளை கொண்டு வந்து இந்த தலத்துல குடியேற வைத்தான். அந்த குடும்பத்தார்கள் ஜைமினி சாமவேதத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய சாமவேத பாராயணத்தை முன்னரே கேட்டருளிய விநாயகர், அவருக்கு அப்போ வந்து சாமகானம் கேட்ட விநாயகர்ங்கிறது திருநாமம். அப்புறம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகத்தை கேட்டதால் செவிசாய்த்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்திகளோடு இப்போது நாம் இந்த தலத்தின் பதிகத்தை சிந்திக்கலாம். கணை நீடு எரிமால் அரவம் வரை வில்லா இணையா எயில் மூன்றும் எரித்த இறைவர் பிணைமா மயிலும் குயில் சேர் மட அன்னம் அணையும் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே என்பது முதல் பாடல். நீண்டு எரியக்கூடிய தீயையும் திருமாலையும் அம்பாக கொண்டு பூட்டி வாசுகிங்கிற பாம்பை நாணாக கட்டி மேரு மலையை வில்லாக வளைத்து முப்புறங்களையும் எரித்த இறைவர் தத்தம் பெடைகளோடு கூடிய பெரிய மயில்கள், மா மயில்னு சொல்லியிருக்காரு இல்லையா, பெரிய மயில்களும் குயில்களும் சேர்ந்து வாழும் அன்னங்கள், அதற்கு அடுத்த பலமான அன்னம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அழகான அன்னங்கள், இளமையான அன்னங்கள் உறையக்கூடிய பொழில் சூழ்ந்த அன்பில் ஆலந்துறையார் ஆவார் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். நீடு எரி மால் கணை அப்படின்னு அதை எடுத்துக்கிடணும். மேலோங்கி எழக்கூடிய தீயையும் திருமாலை கணையாகவும் வாசுகி, அதான் அரவம் வரை வில்லான்னு சொன்னதுதான் வாசுகிங்கிற பாம்பை நாணாக கொண்டு மேருமலையை வில்லாக கொண்டு இணைத்து அப்படின்னு அழகா அந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. சரியாக எல்லாம் மயில்களும் குயில்களும் அன்னங்களும் தத்தம் பெடைகளோடு சேர்ந்து வாழ்கின்றன அப்படிங்கிற ஒரு செய்தியையும் நமக்கு இதுல எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி இரண்டாவது பாடல். சடையார் சதுரன் முதிரா மதிசூடி விடையார் கொடி ஒன்றுடை எந்தை விமலன் கிடையார் ஒலி ஓத்து அரவத்து இசை கிள்ளை அடையார் பொழில் அன்பில் ஆலந்துறையாரே என்பது இரண்டாவது பாடல். இறைவனுக்கு ஜடை ஒவ்வொரு நேரங்களில் பெருமான் ஒவ்வொரு மாதிரி ஜடை அலங்காரத்தில் இருப்பார். விரிசடை, புன்சடை என்று பல வகையாக அவரை வணங்குவோம். சடையா எனுமால் என்று இவரே மற்றொரு இடத்திலே பதிகம் பாடி தந்திருக்கிறார்.
ஜடை வந்து கருணையோட அடையாளம். ஆக சடையார் சதுரன் சொன்னதுனால ஜடை முடிகளோடு சதுரப்பாடு உடையவராக, முதிரா மதின இளம்பிறை அதை சூடி, விடையார் கொடி அப்படிங்கிறது என்னது? ரிஷப கொடி. சுவாமியோட கொடி வந்து நந்தி கொடி. அது உடையவராகிய எந்தை இல்லையா, நமக்கெல்லாம் உயிர்களுக்கெல்லாம் தந்தையாகிய விமலன் அவர். அதாவது இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவர். நமக்கு இருந்து நீங்கும், அவருக்கு இயல்பாகவே நீங்கி இருக்கும். அவர் எப்படி இருக்கிறாராம்? வேதம் பயிலக்கூடிய இளஞ்சிறார்கள், அதாவது கிடையார் ஒலி இல்லையா அப்படிங்கிறது மாணவர்கள்லாம் கூட்டமாக இருந்து ஒலிக்கக்கூடிய ஒலி. வேத பாடசாலை இருக்கும் நமக்கு தெரியும் இல்லையா? அதனால அங்க அழகா மாணவர்கள்லாம் குருநாதர் சொல்லி கொடுத்த முறையில அந்த வேதத்தை பயிற்சி பண்ணுவார்கள். அந்த வேத ஒலி எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அதனை சந்தை கூறுதல் என்று சொல்லுவார்கள். ஓத்து அரவத்து இசை கிள்ளை அப்படின்னு சொல்லும்போது அந்த வேத ஒலி, ஓத்துங்கிறது வேதத்தை குறிக்கும். அந்த வேத ஒலியை இசைக்கின்ற கிளி. இதுக்கு முந்தின பாடல்ல குயிலை பார்த்தோம், மயிலை பார்த்தோம், அன்னத்தை பார்த்தோம். இந்த பாடல்ல கிளியை பத்தி சொல்றாரு. அழகா கிளிக்கு வந்து ஒரு சுபாவம் என்னன்னா சொன்னதை சொல்லும். அது அங்கன அமர்ந்திருந்து இவங்க சொன்னதை பூரா கேட்டு கேட்டு அழகா அதுவும் வேதத்தை இசைக்கின்றது அப்படிங்கிறத சொல்லி, ஆக நல்ல அடையார் பொழில்னா அடைதல் பொருந்திய பொழில், அங்க நல்ல அழகாக இருக்கிறது. அந்த கிளிகள் எல்லாம் நிறைய பொருந்தி இருக்கக்கூடிய அந்த சோலைகளால் சூழப்பட்ட அன்பில் ஆலந்துறை இறைவரை பற்றி நமக்கு இங்ஙனம் அவர் சதுரப்பாடு உடையவர், சடையார், விடையார், முதிரா மதிசூடியவர் என்ற நமக்கு தந்தையாக இருப்பவர், விமலராக இருப்பவர் என்றெல்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றார். இனி மூன்றாவது பாடல். ஊரும் அரவம் சடைமேல் உற வைத்து பாரும் பலி கொண்டு ஒலிபாடும் பரமர் நீரும் கயலும் வயல் வாழை வராலோடு ஆறும் புனல் அன்பில் ஆலந்துறையாரே என்பது பாடல். ஒரு அருமையான முறையில இதுல என்ன சொல்லுகிறார்? ஊரும் அரவம், ஊர்ந்து செல்லக்கூடிய நாகம் பாம்பு, அதை என்ன பண்ணியிருக்காரு? ஜடை மேல வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு மிக அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். சரி, அடுத்து என்ன சொல்கிறார்? அதை வைத்துக்கொண்டு உலகம் முழுவதும் சென்று பலியேற்று பாரும் அப்படின்னு சொல்லியாச்சு. உலகம் பூராவும் வந்து பலியேற்று. அவருக்கு நம்மை போன்ற சரீரமும் கிடையாது, அவருக்கு நம்மை போல உணவு உண்ண வேண்டிய விஷயமும் கிடையாது. அது அருள் திருமேனி.
அப்ப அவர் ஏன் அந்த பிக்ஷாடனராக வருகிறார் என்றால், நம்மிடம் உள்ள வேண்டாத விஷயங்களை எல்லாம் பெற்று நம்மை தூய்மையாக்குவதற்காகத்தான், ஆணவத்தை நீக்கி நம்மளை சுத்தமாக்கத்தான் அங்ஙனம் செய்கிறார். ஆக பலியேற்று என்ன பண்றாராம் சுவாமியே, ஒலிபாடும் பரமர் இல்லையா, அழகா சுவாமி வந்து பாடிக்கொண்டே வருகிறாராம். சுவாமியே பாடுறாருன்னா அவரை வணங்கக்கூடிய நாமளும் என்ன செய்யணும், நல்ல உணர்ந்து அந்த பண்ணோடு உச்சரிப்பெல்லாம் தெளிவா பாடணும். சரி, ஏன்னா அந்த பாடுறதே ஒரு ஞான பூஜையாகவும் அதன் மூலம் நமக்கு பாச நீக்கமும் சிவப்பேரும் கிடைக்கும் என்பதை நமக்கு பதிக பலன் சொல்லும் போது நம்ம பார்த்திருக்கோம். அந்த பெருமான் நீரின் வழி உணவு உண்ணக்கூடிய கயல் மீன்கள், இந்த பாடல்ல வந்து கயல் மீன்களையும் வாழை மீன் வரால் மீன் அதெல்லாம் சொல்ற, வயல்கள்ல இருக்கக்கூடிய வாழை வரால் ஆகிய மீன்கள் உண்ணும் புனல் வளம் மிக்க அன்பில் ஆலந்துறையார் அப்படிங்கிற நல்ல நீர்வளம் இருக்கிறது. அங்க வயல்லையும் மீன்கள், வாழை மீனும் வரால் மீனும் இருக்குது. அப்புறம் நீர் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம், அதாவது அது குளமாக இருக்கலாம், ஆறாக இருக்கலாம், அங்கெல்லாம் கயல் மீன்கள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி, பலிகொள்ளும் பரமர் அன்பில் ஆலந்துறையார் என்று சொல்லி, அடியார்களுடைய ஓடும் மனத்தை ஓரிடத்தில் நிறுத்தி வைப்பது எவ்வளவு கஷ்டம். நம்மளால நம்ம மனசை நிறுத்த முடியாது, ஆனா பெருமான் தான் நிறுத்துவார். அதுபோல ஊறக்கூடிய பாம்பை ஜடையிலே அவர் அழகாக அணிந்துள்ளார். உற வைத்தார் அப்படின்னா அத ஒரு நயம், அது வந்து மிக அழகாக பொருந்த வைத்து அணிந்து நமக்கு அருள்பாலிக்கின்றார் என்று இந்த பாடலின் மூலம் நமக்கு ஞானசம்பந்த பிள்ளையார் எடுத்து சொல்லுகிறார். இனி நான்காம் பாடல். பிறையும் அறவும் உற வைத்த முடிமேல் நரை உண்டு எழு வன்னியும் மன்னு சடையார் மறையும் பல வேதியர் ஓத ஒலி சென்று அறையும் புனல் அன்பில் ஆலந்துறையாரே என்பது பாடல். மீண்டும் பிறை, பிறை மதியை குறிக்கிறது. அரவு என்றால் பாம்பு நமக்கு தெரியும். அடுத்து என்ன சொல்லுகிறார்? உற வைத்த முடிமேல் என்று சொல்லுகிறார். இவற்றை அந்த மதிக்கும் பாம்புக்கும் பகை இருக்கு, அதை நீக்கி ஒருங்கே பொருந்த வைத்த அந்த முடி மீது நறுமணத்தோடு இருக்கக்கூடிய வன்னி தளிர்கள். சுவாமிக்கு வன்னி பத்திரம் ரொம்ப, பத்திரம் என்றால் இலை, வன்னி இலை மிக மிக பூஜைக்கு உகந்தது. மன்னிய சடையினர்னா சுவாமி ஜடையில எப்போதும் வன்னி இருக்கு. ஆக நமக்கு வீட்டுல இடம் இருந்தா கண்டிப்பாக வன்னி மரத்தை வளர்க்கணும். வன்னி இலையால விநாயகருக்கும் வன்னி விநாயகர் என்று சொல்லுவோம், அவருக்கும் வழிபடுவதற்கு அது உகந்ததுதான். அது போல சிவபெருமானுக்கும். இப்படி சொன்னனால சிவ குடும்பத்துக்கே நம்ம எடுத்துக்கலாம், முருகப்பெருமானுக்கும் அம்பாளுக்குமே போட்டுக்கலாம். ஆக அவங்கெல்லாம் அந்த வன்னி இலையை சாத்தி அழகாக மன்னிய சடையினார். அது எப்போதும் அவர் ஜடையில இருக்கு. அடுத்து என்னதான், மறையும் பல வேதியர் இல்லையா? வேதியர்கள்னா பல வேதங்களை போத அந்த ஒலி பல இடங்களில் ஒலிக்கிறது.
ஒலி சென்று அறையுங்கிறது பல இடங்கள்ல ஒலிக்கிறது. அப்படிப்பட்ட நீர்வளம் மிக்க அன்பில் ஆலந்துறை இறைவன் என்று அவரை சொல்லி, அப்ப அவர் என்ன அப்படின்னா சந்திரனையும் பாம்பையும் ஒன்னா அணிஞ்சிருக்காருன்னா பகை நீக்கி ஆளக்கூடிய பண்பினன். அப்ப நமக்கு உள்பகையும் இருக்கு, வெளிப்பகையும் இருக்கு இல்லையா? அகப்பகை புறப்பகைட்டு. அப்ப அந்த பகையெல்லாம் நீங்கணும்னா நம்ம யாரை வணங்கணும்? சுவாமியத்தான் வணங்கணும். வணங்கணும்னா நமக்கு பகை நீங்கும் என்பதுல எந்த அளவும் சந்தேகமே வேண்டாம், எள்ள அளவு கூட சந்தேகம் வேண்டாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஐந்தாவது பாடல். நீடும் புனல் கங்கையும் தங்க முடிமேல் கூடும் மலையாள் ஒரு பாகம் அமர்ந்தார் மாடும் முழவம் அதிர மடமாதர் ஆடும் பதி அன்பில் ஆலந்துறையாரே என்பது பாடல். முடிமேல பெருகி வரக்கூடிய நீரை உடைய கங்கை நதியையும் நீடும் புனல் கங்கைட்டர். அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்றாரு? அதை தங்குமாறு அணிந்துள்ளார். அதற்கு அடுத்தாற் போல அம்பாளை மலையாள் ஒரு பாகமாக தம்மை தழுவிய நிலையில் கொண்டுள்ளார். அடுத்து பல இடங்கள்ல முழவுகள் ஒலிக்க இல்லையா என்று மிக அழகாக, மாடுன்னா பக்கம்னு அர்த்தம், பக்க பல இடங்கள்ல நல்ல அழகாக முழவம் அதிர்கிறது. அதற்கு அடுத்தாற் போல மட மாதர், மட அப்படின்னாலே இளம், இளமையை குறிக்கும். இளம் பெண்கள் பலர் நடனங்கள், அதான் ஆடும்னு சொல்லியாச்சு, அதனால நடனங்கள் புரியக்கூடிய அன்பில் ஆலந்துறை இறைவர் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்ப கங்காதர மூர்த்தியும் சொல்லி உமையொரு பாகனாக இருப்பதையும் சொல்லி அவர் போகியாக இருக்கிறார். ஆக நமக்கு இல்லறம் நன்மையாக நடைபெறுவதற்கு போகியாக இருக்கக்கூடிய அந்த பெருமானை நாம் வழிபட்டோம் என்றால் நமக்கும் வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்து மிக அழகாக சொல்லுகிறார். அந்த தலமும் ஒரு போக பூமியாக இருக்கிறதுங்கிறதான் செழிப்பா சொல்றார். அங்கங்க அங்கங்க எல்லா இடத்துலயும் என்ன இருக்கு, முழவு அதிருது இல்லையா என்றெல்லாம் எடுத்து காட்டுகிறார். சரி, இனி ஆறாவது பாடல். நீரார் திருமேனியர் ஊனம் இலார்பால் ஊரார் சுவை ஆகிய உம்பர் பெருமான் வேறார் அகிலும் மிகு சந்தனம் உந்தி ஆறார் வயல் அன்பில் ஆலந்துறையாரே என்பது பாடல். இப்போது பாடல் கருத்தை சிந்திக்கலாம்.
நீரார் திருமேனி இல்லையா, திருநீறு அணிந்தவர். இந்த இடத்துல நீர் அப்படிங்கிறது வல்லின ரகரம், அதனால திருநீற்றை குறிக்கிறது. சுவாமி வந்து திருநீர் எப்போதும் அணிந்திருப்பார். அதனால நம்மளும் அதே மாதிரி இருக்கணும். கங்காளன் பூசும் கவச திருநீரை மங்காமல் பூசி மகிழ்வோமே ஆமாகில் என்று திருமுறைகள் பறைசாற்றுகின்றன. அதனால எப்போதும் நீரில்லா நெற்றி பாழ் என்பார் ஔவையும். சரி, அப்படிப்பட்ட பெருமான் ஊனமிலார்பால் குற்றமற்றவர்களோட உள்ளத்துல பொருந்திய சுவையாக இனிப்பவராக இருக்கிறார். அவர் வேறாக பெயர்ந்து வரும் பொழுது அகில் மரங்களையும் சந்தன மரங்களையும் இல்லையா, வேறார் அகிலும் சந்தனம் சொல்றார். அகில் மரங்களையும் சந்தன மரங்களையும் அடித்து வரக்கூடிய ஆற்று நீர் பாயக்கூடிய வயல்களை உடைய அன்பில் ஆலந்துறை இறைவராக இருக்கிறார். அப்ப குற்றமே இல்லாத நற்றவர் பால் ஊறும் சுவையாக பெருமான் இருப்பார். அப்ப நம்மட்ட ஊனம் இல்லாமல் இருந்தால் நம்மிடம் பெருமான் விளங்கி தோன்றுவார். ஆன்மா வந்து இறைவன் நமக்கு பசுபதியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம். அப்ப நம்ம வந்து சுத்தமா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா சுவாமி நம்ம கூடவே இருப்பார். அது போல ஊனம் இல்லார்பால் ஊரார் சுவை இல்லையா அப்படின்னு, ஆர் சுவைனா அரிய அமுதம் என்று பொருள் கொள்ள வேண்டும். சரி, ஆக அப்படி பெருமான் நமக்கு அருள் பாலிப்பார் என்று மிக அழகாக இந்த பாடலிலே எடுத்து சொல்லி, இனி ஏழாவது பாடலில் என்ன சொல்கிறார் என்றால், செடியார் தலையில் பலி கொண்டு இனிதுண்ட படியார் பரமன் பரமேட்டி தன் சீரை கடியார் மலரும் புனல் தூவி நின்றேத்தும் அடியார் தொழும் அன்பில் ஆலந்துறையாரே என்று சொல்கிறார். செடினா முடை நாற்றம். செடியார் தலையில் பிச்சை ஏற்று இனிதுண்டார் அப்படிங்கிறது இறைவன் வேண்டுதல் வேண்டாமை இல்லை. நம்ம என்ன இது இப்படி இருக்கு, அது இப்படி இருக்கு, நம்ம உட்கார்ற இடம் இப்படி இருக்கு, நம்ம சாப்பிடுற பாத்திரம் எப்படி இருக்கு, நம்ம சாப்பிடுற சாப்பாடு எப்படி இருக்கு, இதெல்லாம் சொல்லுவோம். ஆனா அவர் வந்து வேண்டுதல் வேண்டாமை இலான். அப்ப நம்மளும் அவரை வழிபட்டால் நம்மட்டையும் அந்த தன்மை கண்டிப்பாக வர வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு இந்த பாடலிலே உணர்த்தி குருநாதராக அடுத்து என்ன சொல்றாரு, பரமேட்டி தன் சீரை இல்லையா, அந்த பெருமானோட புகழை சொல்லி அடியார்கள் எல்லாம் வழிபடுகின்றார்கள் இல்லையா. அடியார் தொழும் அன்பில் ஆலந்துறையாரேன்னு சொல்றாருல, அவங்க எல்லாம் இறைவனுடைய பொருள் சேர் புகழை பாடி வழிபடுகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெளிவா இதுல சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய சீரை நம்ம பாடி தொழ வேண்டும். ஏத்தும் அப்படின்னு சொல்லியாச்சுல, ஏத்துதல்னா பாடுதல் தான்.
சரி, படிங்கிறது தன்மையை குறிக்கிறது. சரி, இப்போ அந்த பாடலின் மூலமாக அந்த தலையோட்டுல பலியேற்று அதை உண்டருளக்கூடிய தன்மையை கொண்ட பரமனாகிய பரம்பொருள் மனம் பொருந்திய மலர்களையும் நீரையும் தூவி நின்று தன் புகழை துதிக்கும் அடியார்களால் தொழப்படுபவர் ஆவார் என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். பூவோடு நீ சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் என்று அப்பர் சுவாமிகளும் சொல்லுவார் அல்லவா? அப்ப கண்டிப்பா சுவாமி அபிஷேக பிரியர். அபிஷேகத்தை பண்ணிட்டு அவருக்கு ரொம்ப அந்த புஷ்ப விதியில விதிச்சபடி அந்த இலைகள், பஞ்ச வில்வங்கள், இந்த வன்னி பத்திரம், அது போல இந்த விபூதி பச்சை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மாதிரி பத்திரங்களையும் நல்ல அவருக்கு உகந்த அஷ்ட புஷ்பங்களையும் சாத்தி அவரை வழிபட்டால் நமக்கு நன்மைதான் என்று தெளிவாக எடுத்து சொல்லி, இனி எட்டாவது பாடல். விடத்தா திகழும் மிடரன் நடமாடி படத்தார் அறவும் விரவும் சடை ஆதி கொடித்தேர் இலங்கை குலக்கோன் வரையாற அடர்த்தார் அருள் அன்பில் ஆலந்துறையாரே என்பது பாடல். என்ன சொல்கிறது இந்த பாடல் என்றால், ஆலகால விஷம், அது விளங்கக்கூடிய கரிய மிடர். அப்ப கண்டிப்பா இந்த பாடலை எப்ப பாடணும்? பிரதோஷத்துக்கு பாடலாம். அடுத்து நடமாடி நடனம் ஆடிக்கொண்டு படத்தாடு அரவம் இல்லையா, படத்தோடு கூடிய படம் எடுத்து ஆடக்கூடிய அரவு, அது விரவக்கூடிய சடை, அந்த ஜடையில வைத்த ஆதி என்பதால் எல்லாருக்கும் எல்லோருக்கும் முதற்கடவுளாக இருக்கிறார். கொடித்தேரை கொண்ட இலங்கையர் குல தலைவனாகிய அந்த குலக்கோ, இலங்கை குலக்கோன் அப்படின்னு சொன்னதுனால அது ராவணனை குறிக்கிறது. அவன் வரைன மலை வரையாற அடர்த்தார் இல்லையா, அந்த மலையின் கீழ் அகப்படுத்தி அடர்த்தவர் சிவபெருமான். அன்பர்கள் அருள் பெறுவதற்குரிய இடமாக விளங்கக்கூடிய அன்பில் ஆலந்துறை என்ற தலத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார் என்று அழகாக சொல்லுகிறார். நீலகண்டனாக அரவம் அணிந்து ராவணனை அடர்த்தவர் என்பது இதிலே சொல்லப்பட்ட செய்தி. சரி, அதற்கு அடுத்தாற் போல அடுத்த பாடலை இப்போது சிந்திக்கலாம். ஒன்பதாவது பாடல். வணங்கி மலர்மேல் அயனும் நெடுமாலும் பிணங்கி அறிகின்றிலர் மற்றும் பெருமை சுணங்கும் முகத்து முலையாள் ஒரு பாகம் அணங்கும் திகழ் அன்பில் ஆலந்துறையாரே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறது? வணங்கி தாமரை மலர் மேல் இருக்கக்கூடிய அயன், அயன்னா யாரு? பிரம்மா. நெடுமால்ங்கிறது விஷ்ணு. ரெண்டு பேரும் பிணங்கி அறிகின்றனர், அதாவது சிவபெருமானுடைய பெருமையை வணங்கி அறியாமல் தம்முள் பிணங்கி தேடி அறியாதவர்களாக ஆகிவிட்டார்கள். வணங்குனா கண்டிப்பா கிடைச்சிருக்கும். அவங்க பிணங்கி, நான் அடி தேடுத நீ முடி தேடுன்னு சொல்லி பிணங்கி தேடி அறியாமல் அறியாதவர்களாகிவிட்டார்கள் என்று சொல்லி, அப்பெருமான் சுணங்கு பொருந்திய முகப்பினை உடைய அழகிய தனத்தவளாகிய உமையம்மையை ஒரு பாகத்தில் அணங்காக கொண்டு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற அன்பில் ஆலந்துறை இறைவன் என்று சொல்லுகிறார். அப்ப உமையரு பாகராக இருக்கிறார் ஆலந்துறையார். வணங்கி மலர் மேல் அப்படிங்கிறது சந்தம் நோக்கி அந்த இடத்துல மகரம் மிகுந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம் பாடல்ல. பிணங்கியும் பெருமை அறிகின்றார் அப்படின்னு நம்ம கொண்டு கூட்டிக்கிடணும். அப்ப அவங்களால பிணக்கத்தினால அவங்களால அறிய முடியவில்லை என்பதையும் சொல்லி, மற்றுங்கிற சொல் வந்து அசை, அதுக்கு பொருள் கிடையாது. ஒரு பாகத்துல இருந்தும் சுணங்கு பூக்கும் முலையாள் அப்படிங்கிறது அம்பாளுடைய மாறாத அன்பு பெருமான் மேல வைத்திருக்கிறது. அந்த சுணங்கு அப்படின்னா பெண்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு தேமல், தலைவனை பிரிந்தால் தலைவிக்கு வரும். சரி, அணங்கு அப்படின்னா தெய்வ பெண். இங்க இந்த இடத்துல யாரை குறிக்குது? அம்பாளை தான் சொல்லுது. ஆக அம்மையப்பராக அவர்கள் இருவரையும் வழிபட்டு நாம் உய்வோம். அவர்களை வணங்கி வழிபட்டால் அவர்கள் காட்சி நல்குவார்கள். நமக்குள் இந்த தன்முனைப்போடு தேடினால் அவரை தரிசிக்க முடியாது என்பதை இந்த பதிகம் மிக அழகாக இந்த பாடல் நமக்கு உணர்த்துகிறது. இனி 10வது புற சமயங்களுக்குரிய பாடல். தரியால் துகில் போர்த்து உழல்வார் சமன் கையர் நெறியா உணரா நிலை கேடினர் நித்தல் வெறியார் மலர் கொண்டு அடி வீழும் அவரை அறிவார் அவர் அன்பில் ஆலந்துறையாரே என்பது பாடல். தறி போல ஆடை இல்லாமல் இருக்கக்கூடிய சமணர்கள், அதுக்கு அடுத்தாற் போல நெய்த ஆடையை உடலில் போர்த்து உழலக்கூடிய பௌத்தர்கள், அவங்க ரெண்டு பேரும் பரம்பொருளை முறையாக உணரவில்லை என்பதை சொல்லி நிலையான கேடுகளுக்கு உரியவர்களாகவும் இருக்கிறாங்க சமணர்களும் பௌத்தர்களும். அவங்கள சாராது நாள்தோறும் மணமலர்களை சூட்டி தன் திருவடிகளில் வீழ்ந்து தொழக்கூடிய அடியவர்களை நன்கு அறிந்து கொள்வார் பெருமான். அவர் அன்பில் ஆலந்துறையில் எழுந்தருளியிருக்கின்றார் என்று சொல்லுகிறார். அப்போ என்ன அழகா சொல்றார் பாருங்க. வெறினா மனம்னு நமக்கு தெரியும். முறைப்படி உணர்ந்து கொள்ளணும் இல்லையா? அப்படி உணர்ந்து கொள்ளாம தேடுனா அதான் நெறியா உணரான்னு சொல்றார் இல்லையா? முறைப்ப நெறின முறை, முறைமைப்படி உணராம அவங்க ரெண்டு பேரும் தேடுனாங்க.
நிலை கேடினர் அப்படிங்கிறது கெட்ட நிலையில் இருப்பவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். சரி, அதை விட்டுறலாம். ஆனா வெறியார் மலர் கொண்டு அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? நல்ல அன்போடு பூவும் நீரும் கொண்டு அடிபணிபவர்களை பெருமான், அதான் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசன் என்பார் அல்லவா? அதுபோல் அவருக்கு நம்மை பற்றி நன்றாக தெரியும், அவர் நமக்கு அருள் பாலிப்பார் என்பதை இப்பாடலிலே அழகாக பதிவு செய்துள்ளார் பிள்ளை. இனி நிறைவு பாடல். அறவார் புனல் அன்பில் ஆலந்துறை தன்மேல் கரவாதவர் காழியுள் ஞான சம்பந்தன் பரவார் தமிழ் பத்து இசை பாட வல்லார் போய் விரவு ஆகுவர் வானிடை வீடு எளிதாமே என்று மிக அழகாக இந்த பாடல் சொல்லுகிறது. வீடு எளிதாமே, பூலோகத்துல குடியிருந்த உடம்பு குடியிருக்க ஒரு வீடு கிடைக்கிறதுக்கே அவ்வளவு பிரயத்தனப்பட வேண்டியிருக்கு. அப்ப அந்த உயிர் இறைவன் திருவடி கீழே இளைப்பாறணும், அதுதான் நிரந்தரமான வீடு நமக்கு. அது எளிதாக கிடைக்கும். எப்படி? ஞானசம்பந்த பெருமானாருடைய இந்த பதிகத்தின் 10 பாடல்களையும் பாடினார். முதல் பாடல் கடைசி பாடல் பாட சொல்லல, மொத்த பாடலையும் பாடும். சரி, இப்ப என்ன சொல்றாரு? அறவார் புனலன் இல்லையா, புனல் அதாவது பாம்புகள் வாழக்கூடிய நீர்வளம் உடைய அன்பில் ஆலந்துறையின் மேல் அந்த ஆலந்துறை இறைவர் மேல வஞ்சனை இல்லாத மக்கள் வாழக்கூடிய சீர்காழி பதியில் தோன்றிய ஞான சம்பந்தன் பாடி பரவிய இந்த 10 பாடல்களையும் யார் இசையோடு பாட வல்லவர்களோ அவர்கள் மறுமையில் வானக இன்பங்களுக்கு உரியவர்கள் ஆவார்கள். வீட்டின்பமும் எளிதாக கிடைக்கும். ரெண்டும் சொல்லியாச்சு, வானுலக இன்பமும் கிடைக்கும், அதற்கு அடுத்தாற் போல வீட்டின்பமும் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். கரவாதவர் காளி, அதாவது வஞ்சனை இல்லாத தவத்தவர்கள் மேவி இருக்கக்கூடிய காளி. காளிங்கிறது சீர்காழியை குறிக்கும். சரி, ஆலந்துறை தன்மேல் பரவார் தமிழ், அதாவது அந்த பெருமான் மேல அவரை துதிப்பதற்காக அருளப்பட்ட இந்த பதியங்கள்னு கொண்டு கூட்டிக்கிடணும். விண்ணில் கலப்பார்கள் அவர்கள், அப்புறம் வீடு பேரும் எய்துவார்கள் என்று மிக அழகாக இதிலே எடுத்து காட்டி, அறவார் புனல் அப்படின்னு சொல்லும் போது பாம்பை அதாவது நெளிந்து விரைந்து வருகிறதாம் இந்த புனல் அப்படி என்று சொல்லி அருமையான வீடு வேறு கிடைப்பதற்குரிய ஒரு பதிகமாக இதனை அருளி செய்துள்ளார். நாம் எல்லாம் இந்த பதிகத்தை ஓதி உய்தி பெற வேண்டும் என்பதை மனதில் கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லி இதுகாரும் இந்த சிந்தனைக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.